அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் 15 சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் 1000 சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையில் இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். தோன்றிய ஊர், வாழ்ந்த பகுதி, ஜீவன் முக்தி அடைந்த தலம், படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்வோம்லே ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. இல்லறம் புகுந்து துறவரம் கற்ற மௌனகுரு siddhar.
ரூபா நோட்டு கேட்பார். அதில் சீரியலை வச்சு நம்ம என்ன நினைக்கிறோம், ஏது சீரம், எப்படி இது பிரச்சனைகளை அப்புறம் தீர்த்து விடுவார்.
பாம்பின் விஷத்தை வேம்பின் இலையால் நீக்கிய siddhar. காலன் வந்திருப்பதை கண்ணுற்ற சுவாமிகள். நாம் யார்? நாம் ஏன் வாழ்கிறோம்? நமது பிறப்பிற்கும் இறப்பிற்கும் அப்பால் என்ன இருக்கிறது என்பதை யாராலும் அறிந்து தெளிய முடியாது என்ற மெய் இருப்பை, சுத்த சன்மார்க்க ஞானத்தை விளக்குகிறார் ஸ்ரீ மௌனகுரு முத்துசாமி சுவாமிகள். பிறப்பைப் பற்றி அனைவரும் அறிவர். அதுபோன்றே மரணமும் அனைவரும் அறிந்த ஒன்றே. நான் உடல் அல்ல, ஆத்மா என்பதை ஒருவன் உணரும் போது சூட்சும உடலுடன் வரக்கூடிய கர்ம வினைகளை அழித்து நம்மால் அமைதியை அடைய முடியும் என ஸ்ரீ மௌனகுரு முத்துசாமி யோகா தேசிய சுவாமிகள் கூறுகிறார். பிறப்பு இறப்பு என்பதை விட்டு வெளியேறி முக்தியும் அடைய இயலும் என்கிறார் சுவாமிகள். இப்படி சிவனருள் பெற்ற சித்தர்தான் அருள்மிகு ஸ்ரீ மௌனகுரு முத்துசாமி யோகா தேசிய சுவாமிகள்.
ஏதோ ஒன்று நம் உடலைச் சுற்றி இயக்கமாய் இருக்கிறது. அந்த இயக்கம் ஒரு சூழலில் நம்மை விட்டுச் செல்கிறது. ஏன் இயங்க வேண்டும்? ஏன் இப்படி திடீரென விட்டுச் செல்ல வேண்டும்? யாரின் உத்தரவில் அது கட்டுண்டு கிடக்கிறது? இப்படி நாம் சிந்திக்கத் தோன்றினால் மனம் சலனமாகும் என்பதையும் சுவாமிகள் தெளிவுபடுத்தியுள்ளார். சுற்றிலும் பசுமை நிறைந்த பகுதியின் நடுவே அமைந்துள்ளது இந்த ஜீவ திருத்தலம். மதுரையில் இருந்து தூத்துக்குடி செல்லும் 4 வழிச்சாலையில் இடைப்பட்ட ஊராக அமைந்துள்ளது அருப்புக்கோட்டை எனும் ஊர். இந்த ஊருக்கு அருகில் எம் ரெட்டியப்பட்டி புதூர் என்னும் அழகிய கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் திரு சிவராம் மற்றும் ராஜாம்மாள் தம்பதிகளுக்கு மூத்த மகனாகப் பிறந்தவர் முத்துசாமி என்பவர். இவர் சிறு வயதிலேயே தன் குலத்தொழிலான நகை செய்யும் தொழிலும் கற்று தேர்ச்சி பெற்றார். பின்னர் சாமி அவர்களுக்கு கல்யாணம் செய்து வைக்க அவர்களது பெற்றோர் முடிவு செய்தார்கள். எல்லோரின் விருப்பப்படியே சுவாமிக்கு சுப நிகழ்வு அரங்கேறியது. அவருக்கு வந்த துணைவியாரின் பெயர் பார்வதி அம்மாள். இனிதான இல்லற வாழ்வில் அவர்களுக்கு 2 ஆண் குழந்தைகள் பிறந்தனர். சில காலத்திற்குப் பிறகு சாமிக்கு மிகத் தீவிரமான ஆன்மீக நாட்டம் ஏற்பட்டது. அவர் தீவிர தபத்தை மேற்கொண்டு அதில் அவர் சித்தியடைந்தார். இல்லறத்தில் இருந்தபோதிலும் துறவறம் கற்றார். உற்றார் உறவினர் சொந்தமில்லை, ஊரும் சொந்தமில்லை. கற்றேன் கைலாயநாதனை, பெற்றேன் ஏகாந்த இன்பம் தனை என அடிக்கடி வாய் முணுமுணுப்பு செய்தபடி இருப்பாராம்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் மானாரா ரெட்டி வீட்டில் வந்து இந்த ஆலயம் இருக்குது.
ரெட்டியபட்டி புதூர் தான் பூர்வீகம்.
என் வீட்டுக்கு ஏத்தாப்புல இவர் குடியிருந்த காலி இடம் இருக்குது. நான் இருந்த வீட்லேயும் இவருடைய கமண்டலம் எல்லாம் வச்சு தங்குனதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
எனக்கு 5 வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன்.
எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் சாமி முத்துசாமி அவங்க பிறந்தாங்க. அவர் தங்கம் பொன் வேலை பார்த்தவங்க அந்த குடும்பத்தார். இவருக்கு 2 பையங்க, ரங்கசாமி சின்னசாமிங்கிறது 2 பையங்க. குடும்பத்தை விட்டு வேலைக்கு வந்து இப்போ இருக்கிற இடத்துல சமாதி வச்சிருக்கிற இடத்துல ஒரு கூரை மடத்தில் அவராக ஒரு கூட்டுக்குள்ளே வந்து தங்கி இருந்தார். அது ஊர்லேருந்து கொண்டாந்து சாப்பாடை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இங்கே தான் காலம் முழுக்க கடத்தினார், ஆயுள் காலம் வரைக்கும்.
சுவாமிகள் அந்த கிராமத்தில் இருந்து கொண்டே அங்குள்ள மக்களுடைய பிரச்சனைகளைப் போக்கி அவர்களுக்கு அருள்வாக்கு கூறியுள்ளார். திடீரென ஒரு நாள் அக்கிராமத்தில் வாழ்ந்து வந்த சென்னப்ப நாயக்கர் என்பவரை பாம்பு தீண்டிவிட்டது. அவர் இறந்துவிட்டார் என்று மக்கள் முடிவு செய்து அவரை மயானம் எடுத்துச் சென்று கொண்டிருந்தனர். அப்போது எதிரே மௌனகுரு முத்துசாமி அவர்கள் அங்கு வந்தார்கள். விஷயத்தை சாமியிடம் கூறினார்கள். சுவாமிகள் பாம்பு கடித்த நபரை தனது தவம் செய்யும் தோட்டத்திற்கு கொண்டு வரச் சொன்னார்கள். அவரை கீழே படுக்க வைத்து வேப்பிலையால் அவர் உடம்பை முழுவதும் மறைத்தனர். சாமிகள் அவர்கள் சற்று நேரம் தவத்தில் ஈடுபட்டார்கள். பின்னர் திருநீறு எடுத்து அவர் மீது தெளித்து வெளியே வா என்று கோபமாக கர்ஜித்தார். பாம்பு கடித்த நபரும் திடுக்கிட்டு சட்டென கண்விழித்து எழுந்தார். எதுவும் நடக்காத சூழல் போல சுவாமியை வணங்கிவிட்டு வெளியே சென்றுவிட்டார். இதுபோல பல அதிசய நிகழ்வுகளைச் செய்து அங்குள்ள மக்கள் பலரை உயிர் பிழைக்கச் செய்தாராம்.
இவரை நம்பி வந்து சாமி கும்பிட்டா நல்லதான் செய்வார்.
17 வருஷம் எனக்கு குழந்தை இல்லை. இவர்கிட்ட வந்து இதை விபூதி வாங்கினேன். இன்னைக்கிலிருந்து 40 நாளில் உங்கள் மன கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்கிறாரு. சந்தோஷமான விபூதியை வாங்கிட்டு வீட்டுக்கு போனேன்.
ஒரு 1.25 ரூபா வச்சு சூடத்தை பொருத்திட்டு மனசில் நினச்சி வேண்டிட்டு போனீங்கன்னா நடக்கும் அப்படின்னாங்க. அதே மாதிரி இந்த வாசலில் ஒரு 1.25 ரூபா வச்சு சூடம் பற்றி பொருத்திட்டு ஒரு வேண்டுதலை போட்டு வீட்டில் உடம்பு சரியில்லை சரி பண்ணி கொடுக்கணும். 10 நாளில் 20 நாளில் சரியாக போச்சு.
தனது காலம் முடியப் போவதை அறிந்து சுவாமிகள் அவ்வூர் மக்களிடத்தில், என் காலம் முடிந்தது, என்னை அழைத்துச் செல்ல எல்லோரும் வந்துள்ளனர் என்று சொல்லியுள்ளார். அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஊர்வலமாக சுவாமியை அழைத்து வந்து ஓரிடத்தில் அமர வைத்தனர். அந்நாளில் சுவாமிகள் அவர்கள் இறையருளோடு இணைந்ததாகச் சொல்லப்படுகிறது. 23/9/1938 வெள்ளிக்கிழமை, உத்திர நட்சத்திரம், அமாவாசை திதியன்று இவர் ஜீவசமாதி ஆனார்.
இத்தனை மணிக்கு இந்த இடத்துல நான் அடங்கிடுவேன், என்னையே இந்த இடத்துல அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் அதே மாதிரி அந்த டைம் வர்றப்போ கெட்டு மேளத்தோட கொட்டு மேளத்தோட கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க. சொன்ன டயத்துக்கு சம உயிர் போயிடுச்சு, அப்படியே அடங்கிட்டார்.
ஊர் சுற்றி வந்து தயம் சொல்லி இந்த மாதிரி சமாதி இத்தனாம் தேதி நான் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இவங்க ஊர்வலமாக எடுத்து சப்பரத்தை கட்டி அதில் உட்கார வச்சு ஊர்வலமாக போய் வந்ததாக தான் கேள்வி. வந்து குழியில் உட்கார வச்சு அடங்கினாருன்னு தான் நாங்கள் கேள்விப்பட்டோம்யா.
இவரது ஸ்தூல மேனி சமாதியில் அடக்கம் பெற்றிருக்கிறது.
இங்கே ஒரு மேடையை கட்டி சமாதியாக ஒரு மேடையை கட்டி சாதாரண முறையாக ஒரு லிங்கம் மாதிரி குத்து இதாக வச்சுருந்தாங்க. பேரமார்கள் அப்பா அம்மார்கள்லாம் ஊரை விட்டு கோயம்புத்தூர் சேவை போய் பிழப்பை தேடி போயிட்டாங்க. இவர் இந்த பழனி இந்த இவர் இருக்கார்ல, இந்த சாமி, இந்த சாமியார்கிட்ட தற்செயலாக போயிருக்காங்க. அவர் திரும்பி பார்த்து, நீங்கள் ஏன்டா இங்கே வர்றீங்க, உங்கள் பிறந்த இடத்துல போய் விருத்தி பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, அங்கே உங்கள் பெரியவர் அங்கே அடங்கி இருக்கார், அங்கே போய் விருத்தி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் இங்கே வந்தாங்க. இந்த மூலஸ்தானம் மட்டும் முதல் ஒரு சின்ன இதாக கட்டினாங்க. அதில் வந்து அந்த சின்னசாமிங்கிறவர் இவருடைய மகன், அவர் தான் வந்து இங்கே வந்து அதுக்கு சேவை செஞ்சு பூஜையை வச்சுக்கிட்டு இங்கே பார்த்துக்கிட்டு இருந்தார்.
அனுதினம் இங்கு நித்திய ஆராதனையும் அனுக்கிரக பூஜையும் நடத்தப்படுகிறது.
இவருடைய பேரன் அவருடைய கனவுல இவர் வந்து நேரடியாக பேசுவார். ரூபா நோட்டு கேட்பார். அதில் சீரியலை வச்சு நம்ம என்ன நினைக்கிறோம், ஏது சீரம், எப்படி இது பிரச்சனைகளை அப்புறம் தீர்த்து விடுவார்.
இன்று வரை சுவாமிகளின் மூன்றாம் தலைமுறையாளர்கள் இவரின் குரு பூஜை நாளை மிகச் சிறப்பாக வருடந்தோறும் கொண்டாடி வருவது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.
புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு குரு பூஜை.
இது வந்து குருபூஜை வந்து புரட்டாசி மாதம் மகாலி அமாவாசைக்கு வந்து முதல் நாள் நடக்கும், சிறப்பாக நடக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 1500, 1000லேருந்து 1500 பேர் சாப்பாடு சாப்பிடலாம். ஆனால் இவரை பற்றி தெரிஞ்சவங்க பூரா வந்துடுவாங்க. வந்து தேவாரம் திருவாசகம் படிப்பாங்க, செய்வாங்க.
மகான்களை தரிசனம் செய்யும் பாக்கியம் பெற்றால் நம் பாவச் செயலின் தீவிரம் குறையும் என்றே சொல்லப்படுகிறது. வாருங்கள், வணங்கி வளம் பெறலாம்.
இந்த ஊருக்கு வரணும் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம அருப்புக்கோட்டையிலேருந்து பஸ் எந்த மதுரையிலேருந்து வந்தாலும் சரி, இந்த பக்கம் தென்காசி இதுலேருந்து வந்தாலும் விருதுநகர் வந்து விருதுநகர்லேருந்து அருப்புக்கோட்டை வரணும். அருப்புக்கோட்டையிலேருந்து வந்தீங்கன்னா சாலிகுடி கமுதி இந்த பஸ்ஸில் ஏறி எம் ரெட்டியூட்டின்னு கேட்டு இறங்கி உள்ள ஆட்டோவில் வந்து இங்கே இறங்க முடியும். மண்டாசலில் இறங்கி வந்தாலும் இது பக்கம்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் 15 சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் 1000 சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையில் இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். தோன்றிய ஊர், வாழ்ந்த பகுதி, ஜீவன் முக்தி அடைந்த தலம், படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்லுவோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.